வாங்கிக்கிறீங்களா?
நல்லா இருங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்.
எங்க இருந்து வரீங்க?
ஞாபகம் நான் புத்தளம் ரமேஷ், நம்ம ரமேஷ் வெட்டிங்ல எல்லாம் சந்திச்சாரு.
ஆ, புத்தளமா? ரைட் ரைட் ரைட். ஓ, ரமேஷ் வெட்டிங். சரி
நேற்று நான் நியூஸ் பார்த்து ஓடி வர நேரத்துக்கு வர சொல்லிக்கிறீங்க.
சரி. அதான் ஃபைவ் செவன் மட்டும் தான் ஃப்ரீ.
ஃபாலோ பண்ணிட்டு ம் நான் எனக்கு தெரியல, நான் உன்னோட நியூஸை ஃபுல்லாக முன்னுக்கு பார்க்க மிஸ் பண்ணிட்டு டிக்கெட்டை போட்டேன்.
வெளியே வர சொல்லிருக்காங்க. இப்போ க்ரௌட் வந்துடும். பிறகு தான் பாத்தீங்களா? டிக்கெட் புக் பண்ணிட்டீங்களா?
டிக்கெட்டை போட்டேன்.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல. அது என்ன ஸ்ரீலங்கா கிரிக்கெட்?
போட்டோ
ஆ, ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கு ஒரு சின்ன வருவாய் கொடுத்துருக்கீங்க நீங்க.
வருவாய் கொடுக்க தானே வேணும்.
மேட்ச் பார்க்கறீங்களா? என்ன டைம் வரைக்கும் நீங்க புத்தளத்துல இருந்து?
நான் காலையில் ஆறு அஞ்சரை மணிக்கு
ஓகே, என்ஜாய் பண்ணுங்க. சந்திப்போம்.
Thank you.
Okay, all the best.
என்ன சார் மகள்
மகன் இருக்கா? படிக்கிறா இப்ப கிரேட் செவன். மகன் இப்ப ஏ லெவல், நெக்ஸ்ட் ஏ லெவல் எடுக்கிறேன்.
வந்துட்டாரு. நான் குழு போட்டோலாம் அடிச்சேன் ஞாபகம்
ஓ, ஞாபகம் ஞாபகம். இப்பதான் மோகம், இப்பதான் ஞாபகம். சரி, ஓகே.
வாரேன்.
நண்பர்களே வணக்கம். உங்களை கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்திலிருந்து இன்றைய நாளில் ஆரம்பிக்கின்ற டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகளின் முதலாவது போட்டியை பற்றிய விவரங்களை தருவதற்காக சந்திக்கிறேன். இன்று பாகிஸ்தான் நெதர்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி தான் இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை ஆரம்பித்து வைக்கப் போகிறது. இங்கே இப்பொழுது எஸ் எஸ் சி மைதானம் களை கட்டி இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். வழமையாக எஸ் எஸ் சி மைதானத்தின் பின்னணி தெரிவதை விட இப்போது இந்த மின்விளக்கு கோபுரங்கள் மிக பிரம்மாண்டமாக தெரிவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எஸ் எஸ் சி மைதானத்துக்கு ஒரு புது களை வந்திருக்கிறது இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தினால். இப்போது இந்த பகுதி முழுக்க போக்குவரத்து நெரிசலால் நிரம்பி இருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இப்போது எஸ் எஸ் சி மைதானத்துக்கு வருகை தந்திருக்கின்ற ரசிகர்கள், குறிப்பாக இன்று இலவசமாக ரசிகர்கள் போட்டியை பார்க்கலாம். கேட் ஐந்து மற்றும் கேட் ஏழு ஆகிய கேட்டுகளின் மூலமாக இந்த போட்டியை இலவசமாக பார்க்கலாம் என்ற அழைப்பின் பேரில் ஏராளமான ரசிகர்கள் வந்திருக்கிறார். இதனால் தான் நான் நேற்றைய நாளில் சொல்லியிருந்தேன், முன்கூட்டிய வாருங்கள், இந்த மைதானத்தில் உங்களது இருக்கைகளை நல்ல இடங்களை பெற்றுக் கொள்வதற்காக. இப்போது நீங்கள் இந்த மைதானத்தின் ஒரு காட்சியை நான் உங்களுக்கு காண்பிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த இடம் முழுக்க இப்பொழுது ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினால் பொறுப்பெடுக்கப்பட்டு ஐசிசியினால் அலங்கரிக்கப்பட்டு அதிகமான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் போக்குவரத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுகின்றன. இன்று பாகிஸ்தான் நெதர்லாந்து போட்டி தானே என்று யோசிக்கின்றவர்களுக்கு கூட இந்த போட்டி டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தின் முதலாவது போட்டி என்ற அடிப்படையில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்று ஒரே நாளில் மூன்று போட்டிகள் இடம்பெறப் போகின்றன. ஒன்று இந்த பாகிஸ்தான் நெதர்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி. இது எங்கள் நேரப்படி பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கின்ற போட்டி. அதைத் தொடர்ந்து இன்னும் இரண்டு போட்டிகள் இருக்கின்றன. பிற்பகல் மூன்று மணிக்கு கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் ஸ்காட்லாந்து மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான போட்டி. இரவு ஏழு மணிக்கு வான்கடே மைதானத்தில் போட்டிகளை நடத்துகின்ற மற்றொரு நாடு இந்தியா, நடப்பு சாம்பியன் இந்தியா ஐக்கிய அமெரிக்காவை சந்திக்கின்ற போட்டி. அந்த போட்டிக்கு முன்னதாகத்தான் உத்தியோகபூர்வமான அங்குரார்ப்பண ஆரம்ப நிகழ்வுகள் இடம்பெறப் போகின்றன வான்கடே மைதானத்தில். இன்று கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில் இப்போது ஏற்பாடுகள் ஆரம்பித்து நடக்கப்பட்டு பத்து முப்பதுக்கு நாணய சுழற்சி. இதற்கிடையில் ஒரு சில முக்கியமான விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். பாகிஸ்தான் நெதர்லாந்து அணிகள் இதற்கு முதல் இரண்டு தடவைகள் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் சந்தித்திருக்கின்றன. அந்த இரண்டு போட்டிகளுமே டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகள். முதலில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த முறை நெதர்லாந்து அணியை சந்தித்த வேளையில் பாகிஸ்தான் அணிக்கு ஒரு பெரும் பயம் இருந்தது. காரணம், நெதர்லாந்து அணி அப்போது இங்கிலாந்தை வீழ்த்தியிருந்தது. அதற்கு பிறகு மீண்டும் ஒரு தடவை இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொண்ட வேளையில் இரண்டு தடவைகளும் பாகிஸ்தான் நெதர்லாந்து அணியை மிக குறைவான ஓட்டங்களுக்குள் வீழ்த்தி வெற்றி பெற்றுக் கொண்டது. ஆனால் இப்போது பாகிஸ்தான் அணி இன்னும் பலமான அணியாக இருக்கிறது. நெதர்லாந்து அணியை பொறுத்தவரையில் பெரிய அளவில் அவர்களுக்கு பயிற்சிகள், சர்வதேச போட்டிகள் கிடையாது. நெதர்லாந்து அணி, அதுவும் ஆஸ்திரேலிய அணியை மூன்றுக்கு பூஜ்ஜியம், பாகிஸ்தான் அணி ஆஸ்திரேலிய அணியை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்று வீழ்த்திய பிறகு அவ்வளவு உற்சாகத்தோடு முழு பலம் பொருந்திய அணியாக வந்திருக்கிறது. ஆனால் இந்த போட்டியை பொறுத்தவரையில் பாகிஸ்தானுக்கு இரண்டு விதமான தேவைகள் இருக்கின்றன. ஒன்று, மிகப்பெரிய ரன் ரேட்டில் அவர்கள் ஒவ்வொரு போட்டிகளையும் வெல்ல வேண்டும். காரணம், அவர்களுக்கு ஏற்கனவே ரன் ரேட்டின் மிக குறைபாடு ஏற்பட்டிருக்கிறது. இந்திய அணிக்கு எதிரான போட்டியில் அவர்கள் ஆட மாட்டோம் என்று முடிவாக இருப்பார்களே இருந்தால் அவர்களுக்கு நெட் ரன் ரேட் மிக குறைவாக இப்பொழுது மாறியிருக்கிறது. காரணம், அதிலே அவர்களுக்கு இருபது ஓவர்களில் பூஜ்ஜிய ஓட்டங்கள் என்றுதான் கணக்கெடுக்கப்பட்டது. எனவே அடுத்து வருகின்ற போட்டிகளில் அதிகமான ஓட்டங்களை பெற்று மிக பெரிதாக வென்றால் தான் அவர்கள் நெட் ரன் ரேட்டை தக்க வைத்துக் கொள்ளலாம். இரண்டாவது, மழையின் சிக்கல் இருக்கிறது. எனவே இன்றும் பிற்பகல் வேளையில் இங்கே மழை பெய்யலாம், கொழும்பு பகுதியில் மழை இருக்கிறது என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் அவர்களுக்கு பெரிய ஒரு வெற்றி ஒன்று தேவைப்படுகிறது. எனவே அநேகமாக நாணய சுழற்சியில் வந்தால் பாகிஸ்தான் முதலில் களத்தரப்பில் ஈடுபட முடிவெடுக்கும் என்று நாங்கள் கருத இடம் இருக்கிறது. பாகிஸ்தான் தன்னுடைய முழு பலம் பொருந்திய அணியை இன்றைய நாளில் ஈடுபடுத்த போகிறது நெதர்லாந்து அணிக்கு எதிராக. இரண்டு அணிகளும் வந்து மைதானத்தில் பயிற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் நாங்கள் இந்த நேரலையிலோ இல்லாவிட்டால் என்னுடைய காணொலியிலோ காண்பிக்க முடியாது. எனவேதான் தரவுகளாக தகவல்களாக நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதேபோல இன்னொரு முக்கியமான விடயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் நெதர்லாந்து அணி இலங்கை நாடுகளில் அவர்கள் அண்மை காலத்தில் பழக்கத்தில் பயிற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டாலும் பாகிஸ்தானுக்கு அதிகமான சாதகத்தன்மை இருக்கு. எஸ் எஸ் சி மைதானத்தின் நடு ஆடுகளம், இந்த சென்டர் பீச் தான் இதற்கு பயன்படுத்தப்படுகிறது. அதுக்கான அந்த ஆடுகளத்தை வைத்து பார்க்கும்போது, அதற்கான குணாம்சங்களை வைத்து பார்க்கும்போது துடுப்பாட ஓரளவுக்கு இலகுவான ஆடுகளமாகவும் கொஞ்சம் பவுன்ஸ் இருக்கிறது. நிறைய புட்களும் அந்த பகுதி அளவில் ஓரளவுக்கு பகுதிகளில் இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே கொஞ்சம் ஸ்விங் ஆகக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கிறது. உலகத்திலே அதிகமான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளை ஆடிய அணிகளில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது பாகிஸ்தான். அதிகமான வெற்றிகளை பெற்றுக் கொண்ட வரிசையிலும் இந்தியாவுக்கு பிறகு அடுத்த இடத்தில் இருக்கிறது. நூற்று அறுபத்தி ஒன்பது வெற்றிகளை தன்னுடைய இருநூற்று தொன்னூற்று மூன்று போட்டிகளில் பெற்றிருக்கிறது. நெதர்லாந்தை பொறுத்தவரை நூற்றி இருபத்தி ஒன்பது போட்டிகள், இது அவர்களது நூற்று முப்பதாவது போட்டி, இதுவரைக்கும் அறுபத்தி மூன்று போட்டிகளில் வென்றிருக்கிறது. பாகிஸ்தான் அணி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டி டுவெண்டி உலக சாம்பியன். அவர்கள் பொதுவாக தாங்கள் ஆடுகின்ற முதலாவது போட்டியில் எப்படியும் வெற்றிகளை பெற்று வந்திருக்கிறார்கள். எனவே இம்முறையும் மிகப்பெரிய வெற்றி ஒன்றுக்காக அவர்கள் அடித்தளமிட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி தெரிகிறது. எல்லாவற்றையும் விட முக்கியமாக இந்த ரசிகர்களுக்கு மிக பிரதானமாக அண்மை காலத்தில் இந்திய பாகிஸ்தான் முருகல் வருகின்ற பதினைந்தாம் தேதி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதான போட்டியில் பாகிஸ்தான் விளையாடாது என்ற அந்த கவலையை போக்குவதற்காக இந்த நாளில் ஏராளமான பாகிஸ்தான் ரசிகர்கள் வருவார்கள். ஸ்ரீலங்கா கிரிக்கெட் மைதானத்தின் இரண்டு கதவுகளை திறந்து விட்டிருக்கிறது இலவசமாக. இது உண்மையாக இலங்கையில் உள்ள பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு மிக பெரும் விருந்து படைக்கக்கூடியதாக இருக்கும் என்பது மட்டும் உறுதி. நேற்றைய நாளில் நான் A R V Loshan Sports YouTube வழியாக உங்களுக்கு நான்கு பிரிவுகளை பற்றியும் இரண்டு நேரலை காணொலிகளாக முழுமையான அலசரை தந்திருக்கிறேன். பிரிவு ஏ மற்றும் பிரிவு பி பற்றி ஒரு காணொலி, அதிலே பிந்திய ஐசிசியின் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளை பற்றிய தகவல்கள் மற்றும் ஐசிசியின் தரப்படுத்தல்கள் போன்ற விடயங்களை தந்திருக்கிறேன். அதுபோல இரண்டாவது காணொலி பிரிவு சி மற்றும் பிரிவு டி ஆகியவற்றின் முழுமையான அலசல்கள் வந்திருக்கின்றன. அதிலே சொல்லப்பட்ட இரண்டு முக்கியமான விடயங்களை உங்களுக்கு இங்கே ஞாபகப்படுத்தி விட்டு போகலாம். ஒன்று, இலங்கையின் உபாதையுற்ற இஷான் மாலிங்கவுக்கு பதிலாக பிரமோத் மதுஷான் புதிய வீரராக அணியிலே சேர்க்கப்பட ஐசிசியின் தொழில்நுட்ப குழு டெக்னிக்கல் கமிட்டி ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இரண்டாவதாக இந்தியாவின் ஹர்ஷித் ராணாவுக்கு பதிலாக முகமது சிராஜ் இப்பொழுது புதிய வீரராக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார். அதுபோல் ஆஸ்திரேலியாவின் ஜோஷ் ஹேசல்வுட்டின் உபாதை உறுதிப்படுத்தப்பட்டு அவர் ஆடமாட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அவருக்கு பதிலாக புதிய வீரராக ஒருவரும் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. ஆஸ்திரேலியா அதை பிறகு காலம் தாழ்த்தி முடிவெடுக்கும் என்று அறிவிக்கப்படுகிறது. எனவே இன்றைய போட்டி முக்கியமான போட்டியாக இருக்க இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமான விடயத்தை சொல்ல வேண்டும். இலங்கை அணி திடமாகவும் தன்னை தயார்படுத்திக் கொண்டு துணிச்சலாகவும் அண்மைக்கால தோல்விகளிலிருந்து மீண்டு தாங்கள் மீண்டும் ஒரு தடவை வருவோம், ரசிகர்களுக்காக வெற்றிகளை பெறுவோம் என்ற தகவலை சொல்லிவிட்டு நாளைய தினம் ஆர் பிரேமதாஸ் மைதானத்தில் இரவு ஏழு மணிக்கு இடம்பெறுகின்ற அயர்லாந்து போட்டிக்காக தயாராகிக் கொண்டிருக்கிறது. இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய ஒரு செய்தியாக லசித் மாலிங்க மீண்டும் இலங்கையின் பந்துவீச்சு பயிற்சி குழாமில் இணைந்திருக்கிறார். எனவே அதுவும் இலங்கைக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். இலங்கை அயர்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டியின் தகவல்கள், முன்னோட்டமான விடயங்கள் ஆகியவற்றை நாளைய போட்டிக்கு முன்னதாக தரலாம். இன்று இந்த மூன்று போட்டிகளும் முடிந்த பிறகு இரவு A R V Loshan Sports YouTube வழியாக உங்களை நேரலையில் சந்திக்கும் போது அந்த முழுமையான விவரங்களை கொண்டு வருகிறேன். இப்போது கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில் இன்னும் இருபத்தி நான்கு நிமிடங்களில் இடம்பெறப்போகின்ற நாணய சுழற்சிக்காக உங்களை தயார்படுத்தி நானும் அங்கே பார்த்திருக்க காத்திருக்கிறேன். இப்போது உங்களுக்காக இந்த மைதானத்தின் நிலவரங்களை கொஞ்சம் பார்க்கலாம். ரசிகர்கள் பெருமளவில் வந்து கொண்டிருப்பதை இங்கே பார்க்கிறோம். செம்மஞ்சள் தொப்பிகளை பார்த்தவுடன் நெதர்லாந்து ஆதரவாளர்கள் நினைக்காதீர்கள். அவர்கள் இங்கே வாலண்டியர்ஸாக பணியாற்றுகின்ற இளைஞர்கள். நமக்கு தெரிந்த நிறைய நண்பர்கள் A R V Loshan Sports பார்க்கின்ற பல பேர் இங்கே வாலண்டியர்ஸாக உதவு வழங்குனராக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். செந்தடித்த முகம், சிரித்த முகத்தோடு துடி துடிப்பாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே இந்த செம்மஞ்சள் கொடிகள் காணப்படுவதும் ஐசிசியின் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கொடிகளாக இங்கே இருக்கின்றன. பாகிஸ்தான் கொடிகள் உள்ளே பட்டொளி வீசி பறப்பதை பார்க்கிறோம். எஸ் எஸ் சி மைதானத்தின் இந்த மின்விளக்கு கோபுரங்களை முதலில் பொருத்தி போட்டி நடந்தவுடன் உங்களுக்கு காண்பித்திருந்தேன். இப்போது நீங்கள் இவற்றை பார்க்கலாம். கொழும்பை சுற்றி நீங்கள் இருப்பவர்களாக இருந்தால் இப்போது கூட நீங்கள் இங்கே வந்து இணைந்து கொள்ளலாம். கொழும்பிலே போட்டி ஆரம்பிப்பதற்கு இன்னும் நாணய சுழற்சிக்கு இன்னும் இருபத்தி நான்கு நிமிடங்களும் போட்டி ஆரம்பிப்பதற்கு இன்னும் கிட்டத்தட்ட ஐம்பது நிமிடங்களும் இங்கே இருக்கிறது. எனவே உங்களுக்கான முழுமையான தகவல்களை போட்டி முடிந்த பிறகு மீண்டும் நேரலையில் இணைந்து கொண்டு உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். இன்றைய நாளில் இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. இந்த இன்றைய நாளில் இடம்பெறுகின்ற போட்டி பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? பாகிஸ்தான் எப்படியான அணி ஒன்றை ஈடுபடுத்த வேண்டும்? பாகிஸ்தான் தான் இங்கே ஃபேவரட்ஸ், அவ்வளவுதான். அவர்கள் தோற்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கும். அப்படி இருக்கின்ற வேளையில் நெதர்லாந்து அணியிடம் எப்படியான போராட்டத்தை எதிர்பார்க்கின்றீர்கள்? யார் என்று பாகிஸ்தான் சார்பாக மிகச் சிறப்பான முறையில் ஆடுவார் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்? விவரங்களை இங்கே கீழே காமெண்ட்ஸாக நீங்கள் வழங்கலாம். மீண்டும் போட்டி முடிந்த பிறகு உங்களை முடிவோடு சந்திக்கிறேன்.